இதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அகன்ற பாத்திரத்தில் கொட்டினா இந்த பாத்திரம் வடிவம் எடுக்கணுமா இல்லையா? தண்ணியாக இருந்தால் நம்ம எகைன் என்ன ஆகிறோம், டம்ளராகவே இருக்கிறோம். எப்படி ஃப்ரீஸ் ஆனமோ அப்படியே இருக்கிறோம். இதுதான் நம்முடைய எல்லா பிரச்சனைக்குமே காரணம். இப்போ அந்த நான்கிறது வந்து தண்ணி மாதிரி தான் இயற்கையாக இருக்குது. நம்ம முயற்சி பண்ணி ட்ரைனிங் பண்ணி ட்ரைனிங் பண்ணி அது கட்டியாக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் என்ன தான் கட்டியானாலும் கொஞ்ச நாள் அது வடியுது. வடிஞ்சாலும் அப்பப்போ என்ன பண்ணுறோம், நம்ம போய் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு ட்ரைனிங் ஆகிட்டே இருக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறத நிறுத்தினா போதும். நீங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுறதை நிறுத்தினா போதும். உங்கள் மைண்டுக்கு ட்ரைனிங் பண்ணுறதை நிறுத்திட்டீங்கன்னா நீங்கள் ஐஸ் கட்டியை தண்ணியாகிறதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு என்ன பண்ணணும்? இப்போ பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு உதாரணத்துக்கு இது இருக்கட்டும். இது மகிழ்ச்சி, இது மகிழ்பவன். ஓகேங்களா, சிரிச்சிட்டு இருக்கான் பாருங்க, மகிழ்பவன். இது மகிழ்ச்சி. இதை நம்ம பிரிக்கவே முடியாது. இது ஒரே பால் தான். ஒரு பாலினுடைய ரெண்டு பகுதி தானே. அது மாதிரி ஒரு தாட்டினுடைய இரண்டு பகுதி தான் வந்து அனுபவம் அனுபவிப்பணும். இது எனக்கு பிரிக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம மகிழ்ச்சியில் யாராவது பயப்படுறாங்களா? மகிழ்ச்சியில் யாராவது பயங்கி தான் இருக்கிறோம். மகிழ்ச்சி விடுபண்ணு யாராவது நினைக்கிறோமா? எந்த மகிழ்ச்சி வந்தாலும் நல்லா தான் இருக்குதுன்னு இருப்போம். அதனால தான் மகிழ்ச்சி வந்தால் சீக்கிரம் போயிடுதுங்க, கஷ்டம் வந்தால் மட்டும்தாங்க வச்சு செய்யுது அப்படிங்கிறோம். ஏன்? மகிழ்ச்சியில் நம்ம போராடுறதே கிடையாது. இப்போ இது போராடலன்னா என்ன ஆகுது பாருங்கள், ஃப்ளோ ஆயிடுச்சு. நாம் என்ன பண்ணிடுறோம், இது ஒன்று தான். எப்போ நமக்கு இந்த கோபம் பிடிக்கலன்னு சொல்கிறோம், இது கோபம்னு வச்சிங்களேன், நம்ம கோபப்படுவோம் இருக்கிறோம். எப்போ நம்ம கோபம் பிடிக்கலன்னு சொல்கிறோமோ அப்போ என்னன்னு இப்படி ஆயிடுறோம். நம்ம பிடிக்கலன்னு நமக்குள்ளாரே நம்ம முரண்படுறோம். ஒன்னஸாக இருக்கிற விஷயம் நம்ம என்ன பண்ணுறோம், டியூல் ஆயிடுறோம். டியூல் ஆனோன்னு என்னென்னா, நீங்கள் இப்போ தான் என்னன்னா, நீங்கள் என்ன போராடினாலும் ஜெயிக்க முடியாது. இப்போ ஃப்ளோ தான் பாருங்கள், ரெண்டுமே இப்படி நின்றுக்கும். பால் முழுசாக இருந்தால் ஃப்ளோ ஆகிடும். எப்போ பின்னம் ஆகுதோ, பின்னமானோடனே நம்மளால் ஃப்ளோ ஆக முடியாது. நம்ம இங்கே ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைன்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகிடும், நம்ம முழுமையாயிடுறோம். முழுமையாக இருக்கும்போது நம்ம அங்கே போராட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா எண்ணங்களும் எல்லா அனுபவங்களும் கடந்து போயிட்டே இருக்குது. அது போக போக அனுபவிப்பும் சேர்ந்து கடந்து போயிட்டே இருக்கிறோம். அங்கே போராடுறதுக்கு வழியே இல்லை. நாம் என்ன பண்ணுறோம், போராடும்போது என்ன ஆகிட்டோம், தண்ணி மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. நீ எப்பெல்லாம் போராடலையோ தண்ணி இதிலிருந்து இந்த டம்ளருக்கு போனால் டம்ளர் வடிவம், சொம்புக்கு போனால் சொம்பு வடிவம், எதில் போனாலும் அது வடிவமாக மாறிக்கலாம். இப்போ நீங்கள் இங்கே இருக்கும்போது ஞான முகாமில் கலந்து கொள்பவர், ஞானி ஆயிட்டீங்க. வீட்டுக்கு போனால் குடும்ப உறுப்பினர். நீங்கள் வீட்டுக்கு போய் நீங்கள் ஞானி மாதிரி நான் ஞானி தெரியுமா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, வெயில் கொஞ்சம் அதிகம்தான், அதுக்குன்னு அவ்வளோ அதிகம் இல்லையே அப்படின்றவாங்க. ஸோ அங்கே நம்ம என்ன ஆகிட்டோம், ஒன்றும் இல்லை, ஐயா நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு, ஃபோட்டோ எடுக்கிறோம். குழந்தை வந்த உடனே குழந்தைகிட்ட ஐயா என்ன ஆகிட்டாரு, கொஞ்சறாரு.
ஏன்னா அங்கே வந்து அவரும் வந்து அந்த அந்த அனுபவத்துக்கு மாறிட்டார். ஸோ நம்ம கணந்தோறும் மாறிட்டே தான் இருக்கிறோம். நான் நீங்கள் எப்போ மாறுவீங்க? தண்ணியாக இருந்தால் மாறுவீங்க. ஆனால் நம்ம என்ன என்ன பண்ணுறோம்? நிறைய பயிற்சி முயற்சியெலாம் பண்ணி என்னை வந்து பக்காவாக தக்க வச்சுக்குவேன், நான் எப்பயுமே அமைதியாக இருப்பேன்னு போராடி போராடி ஐஸ் கட்டியாக ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா ஐஸ் ஆகிடுச்சு. இதில் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா டம்ளர் வடிவம் எடுத்துருச்சு. இதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அகன்ற பாத்திரத்தில் கொட்டினா இந்த பாத்திரம் வடிவம் எடுக்கணுமா இல்லையா? தண்ணியாக இருந்தால் நம்ம எகைன் என்ன ஆகிறோம்? டம்ளராகவே இருக்கிறோம். எப்படி ஃப்ரீஸ் ஆனமோ அப்படியே இருக்கிறோம். இதுதான் நம்முடைய எல்லா பிரச்சனைக்குமே காரணம். நீங்கள் ஆஃபீஸில் மேலதிகாரி உங்களை திட்டிருப்பார், அவர் மேலே கோபமாக அதை போராடிட்டு இருப்பீங்க. என்ன எப்படி இருந்தாலும் திட்டலாம் அப்படின்னு மனசில் போராடிட்டு எனக்கு இது பிடிக்கவே இல்லை இந்த அனுபவம், நான் சொல்கிறது வந்து தெளிவாக இந்த அனுபவம் பிடிக்கலங்கிறோம். ஆனால் நம்ம வேறு மாதிரி லாங்குவேஜில் பேசுவோம், அந்த ஆள் பண்ணது சரியில்லை அப்படின்னு அந்த அனுபவத்திலே தங்கியிருப்போம். அதே அனுபவத்தோடு வீட்டுக்கு வருவோம். வீட்டில் இருந்தால் குடும்ப உறுப்பினராக நம்ம மாறணும். அப்பாவாவோ கணவனாவோ நம்ம அப்பாவுக்கு பையனாவோ மாறணும். அங்கே போய் மாறாமல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவராகவே இருப்போம். ஒய்ஃபுக்கிட்ட சத்தம் போடுவோம், பையனை பிடிச்ச அவன் பண்ணாத தப்புக்கு ஆஃபீஸர் மேலே இருக்கிற கோபத்தை அங்கே காட்டுவோம். இதுதான் நம்முடைய எல்லா பிரச்சனைக்குமே காரணம். நம்ம தண்ணியாக இருந்துட்டால் பிரச்சனையே இல்லை, நம்ம ஐஸ் கட்டியாக மாறினா பிரச்சனை. இப்போ இந்த நான்கிறது வந்து தண்ணி மாதிரி தான் இயற்கையாக இருக்குது. நம்ம முயற்சி பண்ணி ட்ரைனிங் பண்ணி ட்ரைனிங் பண்ணி அது கட்டியாக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் என்ன தான் கட்டியானாலும் கொஞ்ச நாள் அது வடியுது. வடிஞ்சாலும் அப்பப்போ என்ன பண்ணுறோம், நம்ம போய் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு ட்ரைனிங் ஆகிட்டே இருக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறத நிறுத்தினா போதும். நீங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுறதை நிறுத்தினா போதும். உங்கள் மைண்டுக்கு ட்ரைனிங் பண்ணுறதை நிறுத்திட்டீங்கன்னா நீங்கள் ஐஸ் கட்டியை தண்ணியாகிறதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் விட்டால் மட்டும் போதும். நம்ம அனுபவம் மாற மாற அனுபவிப்புன்னு மாறிட்டே இருப்பான். கணந்தோறும் நம்ம அனுபவம் மாறிட்டே இருக்குது. கணந்தோறும் புதிய நாள் நமக்குள்ளார வந்துகிட்டே இருக்குது. நம்ம நம்ம thought வந்து புது புது நாளை காமிச்சிட்டே இருக்குது நமக்கு. நம்ம எப்பயுமே புதுசாக தான் இருக்கிறோம். ஒரு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக புதுசாக தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அது தெரியாமல் நம்ம போராடி போராடி நம்ம சிக்கல்லையே மாட்டிக்கிறோம். இதெல்லாம் வந்து அகத்துக்கு அகத்துக்கு தான் புது நான். புறத்துக்கெல்லாம் நம்ம ஒரே நான் தான். கமிட்மெண்ட் கொடுத்தா கொடுத்தது தான். இல்லை யாராவது கடன் கொடுத்துட்டு வர நேற்று வாங்கின நான் அப்பயே போயிட்டான், இது நான் புது நான் அப்படின்னம்னா என்ன பண்ணுவான், இவனும் வேற நான்னு ஒரு போடு போட்டுருவான். கணந்தோறும் அனுபவத்தை நிர்வகிக்கக்கூடிய தகுதியே நமக்கு கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும்.
அப்போ இந்த இதெல்லாம் போனால் இந்த அனுபவம்லாம் இல்லாமல் நம்ம நிரந்தரமான நானே இல்லையா அப்படின்னா, தண்ணின்னு ஒன்று நிரந்தரமாக இருக்கா இல்லையா? தண்ணி ஒன்றும் புதுசாக வரலையே, தண்ணி இதே தான் இருந்துகிட்ருக்கு. இதனுடைய உருவம் தான் மாறிட்டு இருக்குது. அப்போ நம்ம இந்த நான்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு இந்த ஆன்மாங்கிறது இருந்துட்டு தான் இருக்குது. அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்குது. அது எடுக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷன் தான் வந்து மாறிட்டே இருக்குது. ரிஃப்ளெக்ஷன் தான் போராடிட்டு இருக்குது எல்லாமே. இது வந்து இந்த மாறக்கூடிய நான் எது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எப்போ புரிஞ்சுக்கிறோமோ இதுதான் உண்மையிலேயே ஆன்ம சாட்சாத்காரம். ஆன்ம சாட்சாத்காரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எது நம்ம நிரந்தரமாக நான் இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். நீங்கள் நிரந்தரமான நானாக தான் இருக்க போகிறீங்க. அதை நீங்கள் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதை நீங்கள் உணரணுங்கிற அவசியம் கிடையாது. எது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். எது நாம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா எது நாமங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம், எது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். ஏன் வந்து ஆன்மா உணரணும்னு சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் மனப்பற்றுக்களை விடணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, அந்த ஒரு குழி இருக்குது, ஒரு குழந்தை அங்கே போய் விளையாடுது, வானா வரமாட்டேங்குது. அந்த குழந்தைகிட்ட வந்து இங்கே பார் சாக்லேட் அப்படின்னு அந்த குழி அந்த குழி பக்கத்துலேருந்து வந்துடுது. ஏன்னா சேஃப்டி இல்லை, இங்கே வந்துடுது. அது மாதிரி நீங்கள் எல்லாம் ஆன்மா உணர்ந்துக்கணும் அப்படின்னா மனப்பட்டிருந்து விடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் நிரந்தரம் இல்லாததை நீங்கள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிரந்தரமானது ஏற்கனவே இருக்கிறது இருந்துகிட்டு தான் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? இது ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட் தான், ஆனால் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம் நம்மளால். அனுபவங்களும் அனுபவிப்பனும் ஒன்று தான், நம்ம ரெண்டே உள்ள கிடையாது. பயம் வரும்போது பயம் வேற, நாம் வேற கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். பயத்தோட போராடாமல் விட்டால் மட்டுமே போதும். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம், புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரமளித்து செய்யக்கூடிய தியானம் மிக சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஐந்து வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுத்தரப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த தியானத்தில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைன் முன்பதிவுக்கு W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.